இங்கே பேசிய என் தம்பிமார்கள் எல்லாம் குறிப்பிட்டார்கள். தம்பி யுவராஜ் அவரோடு நிறைய தம்பிகளை அழைத்து கொண்டு வந்து, நான் உங்களோடு உங்கள் கட்சியிலே நாங்கள் இணைந்து விடுகிறோம், அப்போதாவது எங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்குமா என்று பார்ப்போம் என்று. அப்போது நான் சொன்னேன், நான் கட்சி வைத்திருக்கிறதே இந்த மண்ணின் மக்களின் நலனுக்காக, அவர்களுடைய வாழ்க்கையை பாதுகாக்கத்தான். நீ என்னோட வந்துட்டீன்னா அது ரொம்ப பெரிய கேள்விக்குறி ஆயிரும். என்னை விட்டு தொலைதூரம் கொஞ்சம் தள்ளி இரு. ஏன்னா நான் சர்வதேச பயங்கரவாதி. என் மேல 138 வழக்கு இருக்கு. எனக்கு கடவுச்சீட்டும் கிடையாது. இந்த நாட்டை விட்டு எந்த நாட்டுக்கும் போக முடியாது. ஏன்னா போனா நான் நாட்டை தூக்கிட்டு போயிடுவேன்னு நினைக்கிறாங்க. அது பிரச்சனை. உங்களை இவ்வளவு தூரம் அடக்கி ஒடுக்கி இருக்க மாட்டாங்க. நான் இந்த போராட்டத்துல பங்கேற்று உங்களை வாழ்த்த வர்றேன், இந்த போராட்டத்துக்கு வர்றேன். இப்ப நீங்க ஆயிரக்கணக்கில் கூடியிருக்கீங்க. ஆனால் இந்த போராட்டத்துக்கு ஆதரவாக நாங்களும் இருக்கிறோம் என்று பல நூற்றுக்கணக்கான காவலர்கள் நம்முடைய போராட்டத்தில் பங்கேற்று தங்களுடைய ஆதரவை தந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் நம்முடைய அன்பும் வாழ்த்துக்களும் வணக்கமும். நாம் எவ்வளவு தூரம் ஒடுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு நிற்கிறோம் என்பதற்கு என் அன்பு உடன் பிறந்தவர்களே, தம்பி தங்கைகளே, நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் நாம் நிற்கிற இடத்தை. உரிமையை இழந்து ஒரு நியாயமான கோரிக்கையை முன்வைத்து போராட நினைக்கிற இந்த மண்ணின் பிள்ளைகளுக்கு, உழைக்கும் மக்களுக்கு நின்று போராட நேரம் இடமில்லை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எவ்வளவு தூரம் ஒடுக்கப்பட்ட அடிமைகள் நாம் என்பதை அறிவார்ந்த என் தம்பி தங்கைகள் சிந்திச்சு பார்க்கணும். இந்த இடத்துல யார் இருக்கா? ஒதுக்குப்புறத்துல எவன் வரமாட்டான, எவனும் பார்க்க முடியாத இடத்தில் நம்மளை ஒதுக்கி தள்ளி இந்த நகரத்தின் ஒட்டுமொத்த அழுக்கும் சேர்ந்து ஓடுகிற நாற்றம் எடுக்கிற நதிக்கரைக்கு பக்கத்திலே நின்று போராடுகிற கொசு உள்ளே வரக்கூடாது என்று வலையை அடித்துக் கொண்டு தூங்குகிற ஒரு கூட்டம், கொசு உற்பத்தி ஆகிற இடத்தில் வாழ்கிற ஒரு கூட்டம், நாம் கொசு உற்பத்தி ஆகிற இடத்தில் நின்று போராடி கொண்டிருக்கிற ஒரு கூட்டம். நாம் செய்ய வேண்டியது இந்த கொசுக்களை முற்றுமுழுதாக ஒழிப்பதுதான்.